காவேரிக்கு வெண்ணிலா எதேச்சியாக கால் பண்ணுறாங்க. அப்போ காவேரி வெளில போயிடுறாங்க. ஃபோன் மட்டும்தான் வீட்டில் இருக்குது. ரிங் ஆகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு காவேரியுடைய அம்மா சாரதா ஃபோனை அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறாங்க. ஏதோ நம்பர்லேருந்து வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அட்டனும் பண்ணுறாங்க. பண்ணுன்னு என்ன காவேரி நல்லா இருக்கியா, வயிற்றுல குட்டி குழந்தை நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே சாரதா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஹலோ நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்து வெண்ணிலாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ வெண்ணிலா தெரியுது, நீ என்னம்மா திடீர்னு கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா அவள் வயிற்றுல குழந்தை அது இதுன்னுலாம் பேசிகிட்டு இருக்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே இல்லை இல்லைங்க சும்மா தான், சரி காவேரி இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவள் வெளியில் போயிருக்காப்பா, நான் வந்தோன்னே கால் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாட்டிமா வராங்க. ஏன் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி எதையோ யோசிச்சுட்டே இருக்கிற சாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இந்த வெண்ணிலா புள்ள கால் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மறுபடியும் என்ன பிரச்சனை பண்ணிட்டு அவள் கால் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, சும்மா தான் ஏதோ வந்துட்டு காவேரிகிட்ட பேசலான்னு கால் பண்ணியிருப்பா போல இருக்குது, அவள் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டேன், அப்புறமேல் வந்ததுக்கப்புறம் கால் பண்ண சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு வச்சுட்டு நான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சரி அதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் யோசிக்கிறேன், என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் எடுத்தோன்னே வந்து காவேரி நல்லா இருக்கிறியா, வயிற்றுல குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா. இதை கேட்டோன்னே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் திரும்ப கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ நினப்பில் வந்துட்டு ஞாபகத்தில் வந்து பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சா. ஆனால் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ சாரதா, நான் அன்றைக்கே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அவளுடைய வயிறு தூக்குன மாதிரி மேடு தட்டின மாதிரி இருக்குது, வயிற்றுல குழந்தை இருக்க மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன். நீ எல்லாம் தான் எதுவும் கேட்க மாட்டேன்ட்ட. ஒரு வேளை வந்து காவேரி நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை மறைக்கிறாளா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்கத்த சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய விஷயத்தை அவள் மறைப்பாளா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வீட்டில் நான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டுருக்கு, இந்த சமயத்தில் எதுக்கு இதையும் சொல்லிட்டு பிரச்சனை கொண்டு வராட்டின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்கத்த சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி நீ விவரம் கட்டவளாக இருக்க, ஆல்ரெடி பிரச்சனை, நீ வந்து விஜய் கூட வேற சேர்ந்து சேரக்கூடாதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கிறப்போ அவள் எப்படி ஓப்பனாக வந்து சொல்லுவா, சொல்லு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சொன்னால் நம்ம எடுத்து ஓகேன்னு ஏற்றுப்போமா, அவள் நிலைமை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க த இப்படிலாம் நடந்திருந்தா நான் என்ன பண்ணுறது இவளை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும், விஜய் தம்பியை வர சொல்லி சந்தோஷமாக அனுப்பிச்சுட வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியும். அங்கே போய் என்ன பிரச்சனை வந்தாலும் காவேரியை பார்த்து சமாளிச்சுக்க வேண்டியதான், அவளே தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை என்னங்க அத்தை எங்கேயோ என்னமோ பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுற முடியுமா, வயிற்றுல குழந்தை இருக்காங்கிற காரணத்துக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுமா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு தெரியாமல் இருக்குமா, அதனால தான் வந்துட்டு திரும்ப கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாரோ என்னமோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கப்ப கரெக்டாக காவேரி வந்துடுறாங்க. ஏ காவேரி நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சொன்னோன்னே இங்கே வேறு பாட்டிமா சொல்கிறாங்க, கொஞ்சம் அமைதியாக இரு, எதுவும் கேட்டுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி என்னமோ அம்மா கேட்க வராங்க, நீ ஏதோ கேட்க வேண்டாம்னு சொல்லி சொல்கிற, என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் உண்மையை சொல்லு, வயிற்றுல குழந்தை வளருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை எதுவுமே பேசாமல் அப்படின்னு நின்னுட்டே இருக்காங்க. ரொம்ப ஷாக்காகி போய் அம்மா போய் இப்படி கேட்குறாங்களே எப்படி தெரிஞ்சு என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா உளர்ற, உனக்கு என்னம்மா பைத்தியம் கீது பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏ எனக்கெல்லாம் பைத்தியம் பிடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ உண்மையை சொல்லு, உன் வயிற்றுல குழந்தை வளருதா, அதை மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நான் கேஷுவலாக நார்மலாக தான் இருக்கிறேன், நான் என்ன வயிற்றுல எனக்கு என்ன குழந்தை வளரப்போகுது, நீ கொஞ்சம் ஏதாவது போய் நினச்சிட்டு ஏதாவது பேசிகிட்டு இருக்காத. ஏ பாட்டி நீ தான் அன்றைக்கி ஏதோ கேட்டுக்கிட்டு இருந்த, மறுபடியும் எங்கள் அம்மா வந்து ஏதாவது போட்டு மண்டை போட்டு குழப்பி விட்டியே, நீ அமைதியாகவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போனோன்னா வயிற்றுல கையை வச்சுட்டு எப்படி தெரிஞ்சிருக்கும் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போ ஃபோன் வெளியில் இருக்கிறதுங்கிறது அப்புறம் தான் தெரியுது. மறுபடியும் ஃபோன் எடுக்கலான்ட்டு வராங்க. இங்கே வெண்ணிலா கால் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னா ஓ அப்போ வெண்ணிலா தான் ஏதோ உளறிப்பா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமா அவள் கால் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். என்னை கேட்டால் அவள் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி தான் கால் பண்ணா, அதுக்கப்புறம் நீ வெளியில் இருக்கிற அப்புறமேல் கால் பண்ண சொல்கிற வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டு நான் வச்சுட்டேன், அவள் தான் சொன்னா அவள் வயிற்றுல குழந்தை வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவள் ஏதோ விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாளா இருக்கும், ஏதாவது குழப்பறதுக்காக சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவள் தெளிவாக தான் சொன்னா, என்ன காவேரி நல்லா இருக்கியா, வயிற்றுல குட்டி பாப்பாலாம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி தான் கேட்டா. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ உண்மையை நீ தான் மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அந்த புள்ள மறைக்கிற மாதிரிலாம் எனக்கு தோணல அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா யார் என்ன வந்து சொன்னாலும் நீ நம்பிடுவியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நீ நின்றுட்டு ஒழுங்கா அது என்ன ஏதுன்னு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, நீ கொடுக்குற இதை ரியாக்ஷனை பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்குது, உண்மையாலுமே எனக்கு மேலே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு உன் கையை கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நீ கையை ஒரு நிமிஷம் கொடு அப்படின்னு சொல்லி நாடி பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டா பார்த்தோன்னு சொல்கிறாங்க, உண்மையை சொல்லு, உன் வயிற்றுல குழந்தை வளருதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு சாரதா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ கரெக்டாக கங்காவும் வராங்க. என்னம்மா ஏன் என்னாச்சு, சத்தம் வெளியில் வரைக்கும் கேட்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி எனக்கு என்னமோ வந்துட்டு இதா இவ கன்சீவாக இருக்கிற மாதிரி தோணுது, மாசமாக இருப்பா போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமாம் அதான் வெண்ணிலா இப்படிலாம் பண்ணா ஃபோன் பண்ணி சொன்னா அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா கங்கா ஏ உண்மையாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் இவங்க தான் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கன்னா நீ வேற ஏன் கம்முன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, ஏ உண்மையாக இருந்தால் இப்போ நாடி பிடிச்சி தான் பார்த்தேன், அது மாசமாக தான் இருக்கிறா, இவ பொய் சொல்கிறா ஏமாத்துறா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப சத்தம் போடுறாங்க சாரதாவும். அப்போ வந்துட்டு கங்கா சொல்கிறாங்க, எதுக்கு அத்தனை வம்பு, ஒரு கிட்ட வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஹா டாக்டர்கிட்டே டேரெக்டாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு ஏம்மா என் மேலே நீயே சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் சந்தேகம் ஒன்று வந்துருச்சுல்ல, அதை வந்து நம்ம கரெக்டாக இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, இப்போ ஒரு தடவை டாக்டர்கிட்ட போயிட்டா என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வீடு இருக்கிற பிரச்சனை இல்லை, இப்போ டாக்டர்கிட்டலாம் போகணுமா, தேவையில்லாமல் பிரச்சனையை கொண்டுட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இல்லடி நீ சொல்கிற பதில் பார்த்தா எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது, ஒன்றும் வேண்டாம் டாக்டர்கிட்டலாம் போக வேண்டாமா, ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட வாங்கி செக் பண்ணி பார்த்துடலாம், அதுக்கப்புறம் டாக்டர் போகலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இந்த வெண்ணிலானால அவ எதுக்கு இப்போ நமக்கு கால் பண்ணான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கிட்டு வாங்கிட்டு சொல்லி குமரன்கிட்ட சொல்கிறாங்க, ஏய் என்ன கங்கா அது விளையாடுறியா, அதான் ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் போயிட்டு இருக்கோம்ல, எதுக்கு இப்போ எதுக்கு இது கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வாங்கிட்டு வாங்க சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அது காவேரிக்கு தாங்கிற விஷயம் தெரியாமையே வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் காவேரியை செக் பண்ண சொல்லி கங்கா சொல்கிறாங்க, ஏய் பாட்டி அம்மா தான் ஏதாவது உளறாங்கன்னா நீ வேற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாரு நீ போய் பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. வந்ததுக்கப்புறம் அதை செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தா வந்துட்டு கோடெல்லாம் காமிக்கிட்டு இதை பார்த்துட்டோன்னே, ஏய் காவேரி உண்மையை சொல்லு, பொய் தானே சொல்லிட்டு இருந்த தன்னால் அப்படின்னு சொல்லிட்டு செம கோவமாகி திட்டுறாங்க. அம்மா அம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா, அவன் வயிற்றுல குழந்தை வளருது போல தான் இருக்குது, அவளை திட்டாத இந்த மாதிரி டைம்ல இல்லை, நீ என்னை மட்டும் நல்லா பார்த்துக்கிறீல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏ உன் நிலைமையும் அவன் நிலைமையும் வெவ்வேறு. இப்போ விஜயோட வாழவே வேண்டாம்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கிற சமயத்தில் இப்போ பார்த்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாளே, என்ன தான் பண்ணுறது, என் வயிற்றுல எரி வயிறெல்லாம் எரியுது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திட்டுறாங்க. ஆமாம் நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, அவங்க வீட்டில் ஏதாவது அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க சித்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இவளை நம்ம இங்கே வச்சிருக்கிறது நல்லதும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவளை நான் கம்முன்னு நீங்கள் வந்துட்டு விஜயோடவே அமுச்சு விட்டு வச்சிடலாமா, அங்கேயே போய் வாழட்டும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இவ ஃபே ஃபேஸ் பண்ணிக்குவாமா, தைரியம் இல்லாத பொண்ணையும் என்னை பெற்று வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விளையாடுறையாடி, அங்கே வரவே கூடாது, வீட்டில் எல்லாத்தையும் கலந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சித்தி தானே வந்து பேசினாங்க, தாத்தா பாட்டியை வந்து பேசினாங்க. இல்லை இல்லை தாத்தா கிட்டே பாட்டிக்கிட்டே பேசுவதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வேலையே இருக்காது, அவசியம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க காவேரி. ஏன் என்னாச்சுடி, அவங்கள ஏதாவது உங்கள்கிட்ட தான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லு, ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்கறதுக்கப்புறம் ஆமாம் பாட்டிமா வந்து என்னை கோயிலில் பார்த்தாங்க, இங்கே வந்து ச அவங்களுடைய சித்தி இங்கே வந்து பேசினப்போ தான் கரெக்டாக பாட்டிமா அங்கே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட. அவங்களும் சொன்னாங்க இங்கே வர வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அதுக்கு மேலே வந்தேன்னா என்னை உயிரோடய பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. இதுக்கப்புறம் எப்படி நான் போய் விஜய் கூட சேர்ந்து வாழ முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற காவேரியோடைய அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு நல்லதா கெட்டதா நீ இங்கேயே இரு, எதை நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். ஆனால் வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ என்கிட்ட மறைப்பே நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஏன் இங்கே பாண்டு பத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டு கடைசியில் உண்மையாலுமே நீ வந்து கல்யாணம் ஆன விளாட்டை வாழ்ந்துட்டு வந்திருக்கிறியா, ஏன் ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, வீடு நடந்தால் நடந்து போச்சு, இனி என்ன வந்து மாற்றவா முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, நீ கொஞ்சம் அமைதியாக இரு சாரதா, நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அத்தை, அவள் எவ்வளோ எப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சுக்கிறா, ஏற்கனவே ஊர் உலகத்தில் தலகாமிக்க முடியாத அளவுக்கு இருக்குது விஷயம். இப்போ இந்த விஷயம் வெளில தெரிஞ்சிச்சுன்னா நாலு பேருக்கு தெரிஞ்சுன்னா இல்லை என்ன பேசுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு. நர்மதா வேற இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கா, அவளுக்கு நல்லதெல்லாம் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விடு, ரெண்டு ரெண்டு இப்போ மாசமாக இருக்கிறத இருக்கிறதாவே இருக்கட்டும், இப்போதைக்கு எதுவும் செய்ய வேண்டாம், இப்படியேவா போயிட போகுது, கண்டிப்பாக காலம் மாறும், விஜய் தம்பி வந்து கண்டிப்பாக வந்துட்டு காவேரியை கூட்டிகிட்டு போவாங்க, அவர் நல்ல வாழ்க்கையாக தான் அமையும் காவேரி.